பெரிய கலவன கடைசா சரியாக பாத்துக்கோங்க எதை பாத்திர கிழவ சாமிக்கு பூ போட்டு ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவன் மாமிக்கு பூ போட்டா குமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும் மகனே நான் பொடி போட்டு இருப்பேன் கானா பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ துணா பருப்பு கிலாங்க கானா பருப்புன்னா கடல பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு அது என்னது பீனா பருப்பு பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து எடமாதிரி கொண்டு அங்க

क <laughs> வளர்ப்பேன் நினைச்சேன் செவசில எங்க அக்கா பூஞ்சில எப்படி பாமா முடிப்போ லக்ஷ்மிபதி லட்சுமிபதியின் அன்பும் இனிமையான குரல் என்ன கூப்பிடுவிய மாமா நான் எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு முடிச்சுதான் போடுவாங்க நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன் தாலியை எல்லாரும் கட்டுவாங்க அவ கிடத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டமொழி அக்கா வந்தத மராதமா ஏங்க அவங்க கிட்ட தகrar பண்றீங்க யாரு நானா தகrar பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே இடிச்சு வாය எல்லாரும் ஏ வாயவே வந்து கிंडுங்க அக்கா இது எனக்கா ஆமா இது எனக்கா இது உனக்கே இதுங்க ஒக்கா உட்காரு அவ சைபோ நீ யா ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிடுங்க போங்க

மாமா அவளை அப்படி ஓட வைக்குது

நான் உட்கார மாட்ட சோறு கொஞ்சமா இருக்கு இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன் அநியாயமா இருக்கு இந்த நான் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடுறது எனக்கு உரிமை இல்லையா போடி இது அநியாயம் அக்கிரமோ இத கேட்பாரு யாருமே இல்லையா சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடி இருக்கு ஏன் அவனுக்கு ஆறு முட்டை எனக்கு ஆறு முட்டையா சம்பாதிக்கிறது நானு சாப்பிடுறது அவனா ஓ

நீயே வாங்கிட்டு வந்ததா சொல்லி அவ கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னா என்ன பொய் சொல்ல சொல்றிய பெரிய அரிச்சந்தன் இவரு போட அது சரி எனக்கு ஏதாவது பேண்ட் பிட்டு ஷர்ட் பிட்டு போடா போட முஞ்சிய பாரு ஏன் மாமா தெரியல ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல குரல் கொடுத்துட்டு உள்ள வருது நீ என்ன புடவை கட்ட போறன் தமக்கு அடிச்சிட்டு வந்தே சரி சரி போங்க வேணா அடுத்த தடவை உங்களுக்கு தெரியப்படுத்த டம்க்கு போடுறேன் எப்ப துணி அவுக்க போறேனா ஐயோ போங்க மாமா நான் Dress மாத்துறோம் நானும் கட்டி ஓடறதுக்கு தான் வந்திருக்கேன் நான் ஒண்ணு சின்ன பாப்பா இல்ல எனக்கு கட்டிக்க தெரியும் நீங்க உங்க வேலைய பாத்துட்டு போங்க அது சரி இந்த புடவ புடிச்சிருக்கா பாரு எது மாமா பாட்டி எனக்காக கொடுத்தாங்களா யார் அது புடிச்சிருக்கா இல்லையான்னு பாரு யாரு ஐயாதான் உனக்காக நானே பத்து கடை ஏறி இறங்கி பார்த்து எடுத்துப்படவேன் தனலட்சுமி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமக அப்புறம் டபுள் சைடு லவ் நமஹ இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகு காலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்கின இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓ ஹோல் நடக்கு டை உடனே பால் கொடுத்தியா ரே நான் ரெடி டே முக்கியமான விஷயத்தை மரம் தான் பாத்தியா என்ன அத்தியா ரே போகும்போது எங்கே போகிறோன்னு கேட்டியா மன்னிச்சுக்கிறங்க போறீங்க வாத்தீங்க வேலையை பாடுற இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியாரு கிட்ட வேலை பாக்குறதுக்கு தும்ப செடியில் தூக்கு போட்டுக்கலாம்